வணக்கம். நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, சந்தைய பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் டாலர் மதிப்பு காத்துல கரைஞ்சு போகுது.
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
ஆமா, ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் மாதிரி ஒரு பெரிய பிரபலமான கம்பெனியோட பங்கு விலை வெறும் ஒரு சென்ட்.
ம்
ஆனா நீங்க ஒரு காஃபி போட்டுட்டு திரும்பி வரதுக்குள்ளே எல்லாம் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு.
ஆமா.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை இல்ல. இதுதான் ஃபிளாஷ் கிராஷ். இன்னைக்கு மே ஆறு ரெண்டாயிரத்தி பத்துல நிஜமாவே நடந்த இந்த மர்மமான நிகழ்வுக்கு பின்னால என்ன இருக்குன்னு சும்மா ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளை வச்சு இந்த விசித்திரமான நிகழ்வை நாம அலசி ஆராயலாம்.
வணக்கம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம இத ஒரு பொருளாதார சரிவுன்னு பார்க்க கூடாது.
ஓ, அப்படி இல்லையா?
இல்ல, இது வந்து சந்தையோட இயந்திரங்கள்ல ஏற்பட்ட ஒரு கோளாறு. இன்னும் சொல்லப்போனா சந்தையோட பிளம்பிங் சிஸ்டம்ல திடீர்னு ஏற்பட்ட ஒரு அடைப்பு மாதிரி.
பிளம்பிங் சிஸ்டம்ல அடைப்பான்.
ஆமா, பொருளாதாரம் நல்லாதான் இருந்துச்சு. ஆனா வர்த்தகம் செய்யற அந்த மெஷின்கள், அந்த அல்காரிதம்கள் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு நிகழ்வு இது.
சந்தையோட பிளம்பிங் சிஸ்டம், இதுவே கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்து நிகழ்வுக்குள்ள போலாம். அது எப்படி இருந்துச்சு? அதோட தனிப்பட்ட அடையாளங்கள் என்ன? மத்த சரிவுகள்ல இருந்து இது எப்படி வித்தியாசப்பட்டது?
மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதலாவது வேகம்.
வேகம்.
மின்னல் வேகத்துல எல்லாம் நடந்து முடிஞ்சிடும். சரிவு, மீட்சி எல்லாமே சில நிமிடங்கள்ல முடிஞ்சிடும்.
ஓகே.
ரெண்டாவது அதோட ஆழம். டவ் ஜோன்ஸ் குறியீடு அன்னைக்கு வெறும் பத்து நிமிஷத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு புள்ளிகள், அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் சரிஞ்சது.
ஒன்பது சதவீதமா? அது ரொம்ப பெரிய வீழ்ச்சி.
ரொம்ப பெரிய வீழ்ச்சி. மூணாவது அதே வேகத்துல மீண்டு வருது. விழுந்த வேகத்துல எழுந்திருச்சு நிக்கும். நாள் கடைசியில பார்த்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கான தடயமே இருக்காது.
நம்பவே முடியல. ஒரு சென்டா, அதாவது ஒரு ரூபாய்க்கும் குறைவான விலைக்கு பிஎன்ஜி ஷேர் வித்திருக்கு. அந்த நேரத்துல யாராவது வாங்கியிருந்தா
கோடீஸ்வரன் ஆகியிருக்கலாம்.
ஆனா இது எப்படி சாத்தியம்? அதே நேரத்துல சில பங்குகள் ஒரு லட்சம் டாலருக்கு போயிருக்குன்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு குழப்பம்?
அதுதான் அந்த நிகழ்வோட விசித்திரமான தன்மை. அது ஒரு முழுமையான தர்க்கமற்ற நிலை.
ம்
ஒரு பக்கம் சில பங்குகள் கிட்டத்தட்ட பூஜ்ய விலைக்கு போச்சு, இன்னொரு பக்கம் சிலது வான அளவுக்கு உயர்ந்தது. இது ஒரு ஒழுங்கான சந்தை சரிவு மாதிரி இல்ல.
அப்போ எப்படி?
இது சந்தை தன்னோட சுய நினைவை சில நிமிடங்களுக்கு இழந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு தற்காலிகமான பைத்தியக்காரத்தனம்னு கூட சொல்லலாம்.
சரி, அப்போ இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு காரணம் என்ன? விசாரணையில என்ன கண்டுபிடிச்சாங்க? ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் ஒரு பெரிய ஆர்டர் போட்டதுதான் ஆரம்ப புள்ளின்னு சொல்லப்படுதே.
ஆமா, அதுதான் அதிகாரப்பூர்வமான காரணம். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம்.
ஓகே.
அவங்க தங்களோட E mini S and P five hundred ஒப்பந்தங்களை விற்க ஒரு தானியங்க அல்காரிதம பயன்படுத்தினாங்க.
ஒரு அல்காரிதம்?
ஆமா. அந்த அல்காரிதம் எவ்வளவு ஒப்பந்தங்களை விற்கணும்னு மட்டும்தான் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா என்ன விலைக்கு விற்கணும்னு சொல்லப்படல.
என்னது, விலையே சொல்லலையா?
இல்ல. அதனால அது சந்தையோட விலை, நேரம் எதையுமே பார்க்காம கண்மூடித்தனமா விற்க ஆரம்பிச்சது.
ஒரு நிமிஷம், இது எனக்கு சரியா புரியல. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு பெரிய ஆர்டர் போட்டதுக்கு முழு சந்தையும் சரியானுமா? இந்த மாதிரி பெரிய ஆர்டர்கள் தினமும் சந்தையில வர்த்தகமாகிற விஷயம் தானே?
கரெக்ட்.
இது எப்படி இவ்ளோ பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்துச்சு? இங்க வேற ஏதோ பெரிய சக்தி வேலை செஞ்சிருக்கு இதுயா?
மிக சரியான கேள்வி. அந்த ஒரு விற்பனை ஆர்டருங்கிறதோ ஒரு தீப்பொறி மாதிரி தான்.
சரி.
ஆனா ஒரு தீப்பொறி மட்டுமே ஒரு காட்டுத்தீய உருவாக்காது. அதுக்கு காஞ்சி போன சருகுகள், சரியான காத்தெல்லாம் வேணும்.
ஆமா.
அப்போ இந்த சந்தையில அந்த காட்டுத்தீய உருவாக்குன மற்ற காரணிகள் என்னன்னு பார்த்தா, அங்கதான் அதிவேக வர்த்தகம், அதாவது ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடிங் உள்ள வருது.
ஆமா, H F T. இன்றைய சந்தைகள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வர்த்தகம் இந்த H F T மூலமா தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. மனிதர்களை விட கணினிகள் தான் அதிகமா வர்த்தகம் செய்து, அதோட பங்கு இதுல என்ன?
இந்த H F T அல்காரிதம்களுக்கு இதுல ஒரு விசித்திரமான இரட்டை வேடம் இருக்கு.
இரட்டை வேடமா?
ஆமா, அவைதான் சரிவை உருவாக்குச்சு. அதே சமயம் அந்த சரிவுல இருந்து சந்தை மீண்டு வரவும் உதவி செஞ்சது.
இது இன்னும் குழப்பமா இருக்கே. எப்படி அது ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்ய முடியும்?
முதல்ல அது எப்படி சரிவை உருவாக்குச்சுன்னு பாப்போம். இதுல ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு.
சரி.
ஒன்னு, பணப்புழக்கம் திடீர்னு மறைஞ்சு போனது, அதாவது லிக்விடிட்டி வித்ட்ராவல்.
Liquidity withdrawal.
ஆமா. சந்தையில வாங்குறவங்களையும் விக்கிறவங்களையும் இணைக்கிற மார்க்கெட் மேக்கர்ஸ்னு சொல்லப்படுறவங்க இந்த H F T அல்காரிதங்களை தான் பயன்படுத்துறாங்க. அவங்க தான் சந்தையில எப்பவும் வாங்கவும் விற்கவும் ஆள் இருக்கிற மாதிரி பாத்துப்பாங்க.
ஓகே.
ஆனா அந்த பெரிய விற்பனை ஆர்டர் வந்ததும் சந்தையில ஒரு சின்ன பதற்றம் உருவாகுது. இத பார்த்த உடனே நஷ்டத்தை தவிர்க்க இந்த அல்காரிதம்கள் எல்லாம் தங்களோட வாங்கும் ஆர்டர்களை ரத்து பண்ணிட்டு
சந்தையை விட்டு வெளியே ஓடிருச்சு.
ஆமா, வெளியே ஓடிருச்சு.
அதாவது ஒரு தியேட்டர்ல சின்னதா புகை வந்த உடனே எல்லாரும் ஒரே நேரத்துல வெளியே ஓட முயற்சி பண்ற மாதிரி.
அதேதான். எல்லாரும் விற்க நினைக்கிறாங்க, ஆனா வாங்குறதுக்கு யாருமே இல்ல.
ஓஹோ.
இது ஒரு பணப்புழக்க வெற்றிடத்தை, ஒரு லிக்விடிட்டி வேக்யூமை உருவாக்குச்சு. இதுதான் ரெண்டாவது காரணத்துக்கு வழிவகுக்குது.
அது என்ன?
சங்கிலி தொடர் விளைவு.
அந்த அவலான்ச் எஃபெக்ட் இல்லையா?
பெரிய பனிச்சரிவு உருவாகும் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும்.
ம்.
ஒரு அல்காரிதம் விற்க ஆரம்பிச்சத பார்த்து மத்த அல்காரிதங்களும் ஐயோ ஏதோ தப்பா நடக்குது, நாமளும் வித்துட்டு தப்பிப்போம்னு அதிவேகத்துல விற்க ஆரம்பிக்குது.
ஓ,
இங்க விற்பனை இன்னும் பெரிய விற்பனைய தூண்டி ஒரு கட்டுப்பாடில்லாத சரிவுக்கு வழிவகுக்குது. கணினிகள் ஒண்ணுக்கொண்ணு பீதிய பரப்பிக்கிட்ட மாதிரி ஒரு நிலைமை.
ஓகே, இப்ப புரியுது. அந்த ஒற்றை ஆர்டர் ஒரு தூண்டுதல். ஹெச்எஃப்டி அல்காரிதம்கள் சந்தையை விட்டு ஓடினதால வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போச்சு.
ஆமா.
மத்த அல்காரிதம்கள் பயந்து போய் விற்க ஆரம்பிச்சதால சரிவு இன்னும் ஆழமாச்சு. ஆனா அந்த ஒரு சென்ட் விலை அது எப்படி வந்துச்சு? அதுதான் இன்னும் நம்ப முடியாத விஷயமா இருக்கு.
அதுக்கு காரணம் ஸ்டப் கோட்ஸ்.
ஸ்டப் கோட்ஸா?
ஆமா, ஸ்டப் கோட்ஸ். இது உங்க குறிப்புகள்ல தெளிவா இருக்கு. மார்க்கெட் மேக்கர்கள் சில சமயம் வர்த்தகத்தை தவிர்க்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில வாங்குறதுக்கும்,
உதாரணமா ஒன் சென்ட்.
அதேதான், அப்புறம் ரொம்ப ரொம்ப அதிக விலையில விக்கிறதுக்கும், உதாரணமா லட்சம் டாலருக்கு சில ஆர்டர்களை சிஸ்டம்ல போட்டு வச்சிருப்பாங்க. இது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு மாதிரி, சும்மா கணக்குக்காக போட்டு வைக்கிறது.
சரி, ஆனா சாதாரணமா இந்த விலைகள்ல வர்த்தகம் நடக்காதே.
நடக்கவே நடக்காது. ஏன்னா சந்தையில அதை விட நியாயமான நல்ல விலைகள் இருக்கும்.
ஆமா.
ஆனா நம்ம முன்னாடி பேசின அந்த பணப்புழக்க வெற்றிடம் ஏற்படும் போது என்ன ஆகும்?
எல்லா நல்ல விலைகளும் காணாம போயிடும்.
கரெக்ட். அப்போ இந்த நம்ப முடியாத ஸ்டப் கோட்ஸ் மட்டும்தான் சந்தையில இருக்கிற ஒரே ஆர்டர்களா இருக்கும். அதனால விற்பனை ஆர்டர்கள் எல்லாம் வேற வழி இல்லாம இந்த மிக குறைந்த விலைகள்ல விற்கப்படும். அப்படிதான் ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் போன்ற ஒரு பெரிய நிறுவனத்தோட பங்கு ஒரு சென்ட் விலைக்கு போச்சு.
அப்போ இது ஒரு விசித்திரமான முரண்பாடு. சந்தையை அதிவேகமாகவும் திறமையாகவும் மாத்துற அதே தொழில்நுட்பம் தான் ஒரு நொடியில அதை உடைக்கிற சக்தி கொண்டலாவும் இருக்கு.
எஃபிஷியன்சிக்காக ஸ்டெபிலிட்டியை நாம பணயம் வைக்கிறோமா?
இதுதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளி. வேகமும் செயல்திறனும் ஒரு பக்கம், ஸ்திரத்தன்மையும் பாதுகாப்பும் இன்னொரு பக்கம்.
ம் இதுல முரண்பாடு என்னன்னா, இந்த சரிவுக்கு காரணமா இருந்த அதே ஹெச்எஃப்டி அல்காரிதம்கள் தான் சந்தை மீந்து வரவும் காரணமா இருந்துச்சு.
அது எப்படி?
அந்த கட்டாய விற்பனையெல்லாம் முடிஞ்ச பிறகு விலை ரொம்ப குறைஞ்சு போனதும் இதே அல்காரிதம்கள் சரி இப்போ வாங்குறதுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்புன்னு உணர்ந்து அதிவேகமா சந்தைக்குள்ள திரும்ப வந்து வாங்க ஆரம்பிச்சது.
ஓஹோ.
அவங்க பணப்புழக்கத்தை திரும்பவும் உருவாக்குனாங்க. அதனால விலைகள் சரிஞ்ச வேகத்திலேயே ராக்கெட் வேகத்துல திரும்பவும் ஏறிடுச்சு.
அட பாவமே, இது ரொம்ப ஆபத்தான விளையாட்டா இருக்கே. இதுல அந்த ஹெச்எஃப்டி அல்காரிதங்களை தப்பு சொல்ல முடியுமா? அதோட வேலை நஷ்டத்தை தவிர்க்கிறது தான். சந்தை சரியுன்னு தெரிஞ்சா அது தன்னைத்தானே காப்பாத்திக்க பாக்குறது இயல்பு தானே?
ஆமா, அது சரிதான்.
ஒருவேளை பிரச்சனை அந்த அல்காரிதம் கிட்ட இல்ல, நாம உருவாக்கின இந்த ஒட்டுமொத்த சிஸ்டம் இல்லையா?
இது ஒரு தத்துவார்த்தமான கேள்வி. அல்காரிதம்களுக்கு உணர்ச்சிகளோ தார்மீக பொறுப்புகளோ கிடையாது. அது கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றும். நீங்க சொல்ற மாதிரி பிரச்சனை தனிப்பட்ட அல்காரிதம்கள்ல இல்ல.
அப்போ
பலவிதமான அல்காரிதம்கள் ஒன்னா சேரும்போது கணிக்க முடியாத விளைவுகள் ஏற்படுறது தான் பிரச்சனை. இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி பத்துல ஒழுங்குமுறை ஆணையங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியா இருந்துச்சு.
கண்டிப்பா.
இதை கேட்டாலே பயமா இருக்கு. ஒருவேளை என்னோட பங்குகள் அந்த சில நிமிடங்கள்ல மிக குறைந்த விலைக்கு விற்கப்பட்டிருந்தா என்னோட நிலைமை என்ன? இந்த மாதிரி நிகழ்வுகள் திரும்ப நடக்காம இருக்க என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
இதுக்கு பிறகுதான் சர்க்கியூட் பிரேக்கர்ஸ்னு சொல்லப்படுற தானியங்கி வர்த்தக நிறுத்த முறைகளை ரொம்ப வலுவாக்கினாங்க.
Circuit breakers.
ஆமா, இது மின்சாரத்துல பயன்படுற சர்க்கியூட் பிரேக்கர் மாதிரி தான். ஒரு இடத்துல ஷார்ட் சர்க்கியூட் ஆனா மெயின் சுவிட்ச் ஆஃப் ஆகி பெரிய சேதாரத்தை தடுக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
இதுல என்னென்ன வகைகள் இருக்கு?
ரெண்டு முக்கிய வகை இருக்கு. முதலாவது எல்யூஎல்டி, அதாவது limit up limit down.
L U L D.
இது ஒவ்வொரு பங்குக்கும் தனித்தனியா வேலை செய்யும். ஒரு பங்கோட விலை அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல வேகமா ஏறினாலோ அல்லது இறங்கினாலோ அந்த பங்கோட வர்த்தகம் அஞ்சு நிமிஷத்துக்கு தானா நின்னுடும்.
அந்த அஞ்சு நிமிஷம் இடைவெளி எதுக்கு?
நல்ல கேள்வி. அந்த இடைவெளி ஆல்கோரிதம்களோட பீதியை நிறுத்தி மனிதர்கள் நிலைமைய ஆராய்ந்து சிந்திச்சு செயல்பட நேரம் கொடுக்குது. அது கணினிகளோட வேகமான சங்கிலித்தொடர் எதிர்வினைய தடுத்து சந்தைக்கு ஒரு மூச்சுவிட அவகாசம் அளிக்குது. குறியீட்டு அடிப்படையா வச்சு செயல்படும்.
சரி.
அந்த குறியீடு ஒரே நாள்ல ஏழு பர்சன்ட் சரிஞ்சா முழு சந்தையும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நிறுத்தப்படும். அதுக்கப்புறமும் சரிஞ்சி பதிமூணு பர்சன்ட தொட்டா மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நிறுத்தும்.
ஓகே, அப்புறம்?
ஒருவேளை இருபது பர்சன்ட் சரிஞ்சா அன்னைக்கு முழுதும் வர்த்தகம் நிறுத்தப்படும்.
இது அதிவேக நெடுஞ்சாலையில விபத்துகளை தடுக்க ஆங்காங்கே வேகத்தடைகளை அமைப்பது போல இருக்கு.
சரியான உதாரணம். ஆனா ஒரு விஷயத்த நாம ஞாபகம் வச்சுக்கணும். வேகத்தடை வேகத்தை குறைக்குமே தவிர டிரைவரோட மனநிலைய மாத்தாது.
உண்மைதான்.
இங்கேயும் அதேதான். சர்க்கியூட் பிரேக்கர்கள் சந்தைக்கு ஒரு பிரேக் கொடுக்குமே தவிர அந்த பீதிக்கு காரணமான அல்காரிதம்களோட அடிப்படை குணத்தை மாத்தாது. இது தவிர ஹெச்எஃப்டி நிறுவனங்கள் மேல கண்காணிப்பு அதிகமாக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டப் கோட்ஸ் தொடர்பான விதிகளும் கடுமையாக்கப்பட்டிருக்கு.
அப்படியானா நாம இதுவரைக்கும் பேசுனத சுருக்கமா பார்க்கலாம். ஃபிளாஷ் கிராஷ்ங்கிறது ஒரு பொருளாதார பிரச்சனை இல்ல, அது சந்தையோட இயந்திரங்கள்ல ஏற்படுற ஒரு தற்காலிக கோளாறு.
கரெக்ட்.
இது அதிவேகம் மற்றும் தானியங்கமயமாக்கலோட ஒரு பக்க விளைவு. இங்க வேகம் சில நேரங்கள்ல அடிப்படை பொருளாதார உண்மைகளை ஜெயிச்சிடுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இதிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். இந்த நிகழ்வுகள் நவீன மின்னணு சந்தைகள் எவ்வளவு உடையக்கூடியவை, ஃப்ரெஜைல் அப்படிங்கறத காட்டுது.
ம்.
ஆமா, அவை எவ்வளவு திறமையா செயல்படுதோ அவ்வளவு எளிதில் உடையக்கூடியதாகவும் இருக்கு. சர்க்கியூட் பிரேக்கர்கள் போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தாலும் இந்த நிகழ்வுகளுக்கு அடிப்படை காரணமா இருக்கிற அதிவேக வர்த்தகம் மற்றும் அல்காரிதம்களை சார்ந்திருக்கிற கட்டமைப்பு இன்னைக்கு அப்படியேதான் இருக்கு.
இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க கொடுத்திருந்த ஒரு குறிப்புல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி இருந்துச்சு.
ஆமா, அசோசியேட்டட் பிரஸ் ட்வீட்.
ஆமா, அசோசியேட்டட் பிரஸோட ட்விட்டர் கணக்கை ஹேக் பண்ணி வெள்ள மாளிகையில குண்டு வெடிச்ச மாதிரி ஒரு போலியான ட்வீட் போட்டிருக்காங்க. அதனால ஒரு சின்ன ஃபிளாஷ் கிராஷ் ஏற்பட்டிருக்கு.
ஆமா, அந்த போலி செய்தி வெளியான ரெண்டே நிமிஷத்துல டவ் ஜோன்ஸ் குறியீடு பதினாலு புள்ளிகளுக்கு மேல சரிஞ்சு அப்புறம் அந்த செய்தி போலின்னு தெரிஞ்சதும் உடனே மீண்டு வந்துருச்சு.
இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது சந்தைக்கு உள்ளிருந்து வந்த ஒரு தூண்டுதல். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது வெளியிருந்து, அதுவும் தகவல் மூலமா வந்த ஒரு தூண்டுதல்.
ம் ஒரு தகவல்.
நம்ம உலகம் இன்னும் அதிகமா ஒன்னோட ஒன்னு இணைக்கப்பட்டு உண்மையான மற்றும் பொய்யான தகவல்கள் எல்லாம் ஒளியோட வேகத்துல பரவுற இந்த காலத்துல அடுத்த ஃபிளாஷ் கிராஷ எந்த மாதிரியான புதிய நாம எதிர்பார்க்காத தூண்டுதல்கள் உருவாக்கக்கூடும்?
நல்ல கேள்வி.
அது ஒரு சமூக ஊடக வதந்தியா இருக்கலாம், ஒரு செயற்கை நுண்ணறிவு உருவாக்குன போலி காணொளியா இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய மின்சார தடையா கூட இருக்கலாம். அத்தகைய புதிய தூண்டுதல்களை சமாளிக்க நம்மகிட்ட இப்போ இருக்கிற அந்த பாதுகாப்பு வேலிகள் போதுமானதா? இதை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.